Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிதியுதவிகளின் வெளிப்படை தன்மையை மீறும் இலங்கை அரசாங்கம். பேருந்து முச்சக்கர வண்டி கட்டணம் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். எரிவாயு விலை திருத்தம் குறித்து வெளியான தகவல். தென்னிலங்கையில் பேருந்தில் பயணியை தாக்கிய நடத்துனர் கைது. அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். கடமையில் இருந்த இராணுவ வீரர் எடுத்த தவறான முடிவு. டெங்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள ஐந்து மாவட்டங்கள். எல்லை மீறிய வாக்குவாதத்தினால் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த துயரம். தொடர்பான விரிவான செய்திகள். வெளிநாட்டு கடன்கள் மற்றும் மானியங்கள் மூலம் இலங்கையில் மேற்கொள்ளப்படும் பாரிய உள்கட்டமைப்பு திட்டங்களின் நிதித்தொகை ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களை தாண்டும் போது சட்டபூர்வமாக இணையங்களில் தகவல்களை வெளியிட வேண்டுமென்ற அறிவுறுத்தல் மீறப்படுவதாக வெரிட்டி ரிசர்ச் அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. இந்த சட்டத்திற்கு இணங்கும் செயற்பாடுகள் மிக மோசமாக உள்ளன என்றும் வெரிட்டி ரிசர்ச் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அத்தகைய திட்டங்களில் தேவையான நாற்பது சதவீத தகவல்களை மட்டுமே அரசாங்கம் வெளியிட்டதாக வெரிட்டி ரிசர்ச் குறிப்பிட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு இலங்கையின் முன்னணி பொருளாதார நுண்ணறிவு தளமான பப்ளிக் ஃபைனான்ஸ் டாட் எல்கேயின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தளத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் முன்முயற்சியுடன் வெளிப்படுத்தல் தேவைகளை இலங்கை அரசாங்கம் பின்பற்றுவதை இந்த தளம் கண்காணித்து வருகிறது. இந்த நிலையில் வெளிநாட்டு நிதியுதவி திட்டங்களுக்கான கொள்முதல் தொடர்பான தகவல்களை வெளியிடுவது இன்னும் குறைவாக இருப்பதாக குறித்த தளம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்துடன் அரசாங்கத்தின் திட்ட நிதி உதவியை இணைப்பதன் மூலம் வெளிநாட்டு கடன் வழங்குனர்கள் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க முடியும் என்றும் பொருளாதார நிபுணரும் வெரிட்டி ஆராய்ச்சியின் பணிப்பாளருமான சுபாசினி அபேசிங்க தெரிவித்துள்ளார். மேம்படுத்தப்பட்ட வெளிப்படைத்தன்மை இலங்கை பொதுமக்களுக்கு மட்டுமன்றி இந்த திட்டங்களில் ஈடுபட்டுள்ள கடன் வழங்குவோர் மற்றும் ஒப்பந்ததாரர்களுக்கும் நன்மைகளை வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என முச்சக்கர வண்டி சங்கங்கள் தெரிவிக்கின்றன. அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் சுதில் ஜேருக் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை முன்னூறு ரூபாவாக குறைக்கப்பட்டால் கிலோமீட்டருக்கு அறவிடப்படும் தொகையை எண்பது ரூபாவாக குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைப்பது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்துடன் இணைந்து தற்போது தொழில்நுட்ப குழு ஒன்று செயற்பட்டு வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் இந்த ஆண்டு பேருந்து கட்டணத்தில் மாற்றம் இருக்காது என பேருந்து தொழிற்சங்க சங்கங்கள் தெரிவிக்கின்றன. இம்முறை எரிபொருள் விலை குறைவினால் பேருந்து கட்டணத்தை திருத்த முடியாது என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பல வருடங்களாக விலை சூத்திரத்தின் கீழ் பேருந்து கட்டணம் அறவிடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விலை சூத்திரத்தின்படி பத்து ரூபாய் மாற்றம் நான்கு சதவீதத்தை எட்டவில்லை. எனவே இம்முறை பேருந்து கட்டணம் திருத்தப்படாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மாதாந்திர சமையல் எரிவாயு விலை திருத்தத்தின்படி இந்த மாதம் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலைகளில் எந்த மாற்றமும் இருக்காது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தினை லிட்ரோ நிறுவன தலைவர் முதித பீரிஸ் உறுதிப்படுத்தியுள்ளார். இறுதியாக ஜூலை இரண்டாம் தேதி எரிவாயு விலை திருத்தம் செய்யப்பட்டது. இதையடுத்து ஆகஸ்ட் மாதத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. இதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் வீட்டு எரிவாயு சிலிண்டரின் விலை மூவாயிரத்து அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவாகும். ஐந்து கிலோ வீட்டு எரிவாயு சிலிண்டர் விலை ரூபாய் ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ஆகவும், இரண்டு புள்ளி மூன்று கிலோ எடை கொண்ட வீட்டு எரிவாயு சிலிண்டர் ரூபாய் அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு ஆகவும் உள்ளது. கொழும்பு தெஹிவளை பகுதியில் பேருந்தில் பயணித்த பயணியொருவரை நடத்துனர் தாக்கியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வேகமாக பயணித்த பேருந்தை மெதுவாக செல்லும்படி கோரிய பயணியொருவரே இவ்வாறு தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார். தெஹிவளையிலிருந்து வெளிநாட்டு சேவையில் ஈடுபடும் பேருந்தில் பயணித்த நடத்துனரே நேற்றைய தினம் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளார். இதேவேளை குறித்த நடத்துனர் பயணியிடம் கடுமையான வார்த்தைகளால் திட்டுவதும் கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தாக்குதலை நடத்திய சம்பந்தப்பட்ட நடத்துனரை தலகம காவல்துறையினர் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் சில பிரதேசங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இராணுவ வீரர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். பத்திரமுல்லை அகுரே கொடவில் அமைந்துள்ள இராணுவ தலைமையகத்தில் கடமையில் இருந்த போதே அவர் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். மேலும் மரணித்த இராணுவ வீரர் இராணுவ தலைமையகத்தின் பாதுகாப்பு கூடத்தில் மேலும் இரு இராணுவ வீரர்களுடன் கடமையில் இருந்த போதே இந்த சம்பவம் நேர்ந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் ஐந்து மாவட்டங்களின் இருபத்தி ஒன்பது சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, ரத்தினபுரி மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்கள் டெங்கு அபாயமிக்க மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. நாட்டில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் முப்பத்தாறாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் பதினேழு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் இருந்து அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பதினையாயிரத்து நூற்றி இருபதாகும் எனவும் தெரிவித்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. குருநாகல் குளியாப்பட்டிய ரத்மலேவத்த பகுதியிலுள்ள வீடொன்றில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. குளியாப்பட்டிய கல கிதியாவ பிரதேசத்தில் வசித்து வந்த இசங்க தமித் ராஜபக்ச என்ற முப்பத்தொரு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் உயிரிழந்தவர் கொலை வழக்குகள் உட்பட பல வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் இடம்பெற்ற இசை கச்சேரியொன்றில் கலந்து கொள்வதற்கு முன்னர் வீட்டில் இடம்பெற்ற மதுபான விருந்து ஒன்றின் போது ஏற்பட்ட வாக்குவாதமே கொலைக்கான காரணம் என போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் வீட்டின் உரிமையாளர் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.